என்ன பண்ணுற?
கூட்டம் வந்துருச்சு எனக்கு.
பெருங்கூட்டங்கள் வந்துருச்சு இருக்கு.
இந்த ஆண் ஸ்லேப் மச்சான். சரி மச்சான்.
புரியல.
இந்த ஆண் ஸ்லேப் ஸ்லேப் நல்ல ஸ்லேப்புங்க. வேற நல்லா கண்டா நறுக்குன்னு போட்டாச்சு. என்ன சொல்லுங்க, அவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் நம்ம வந்து. அப்படி ஒரு 6-7 கிலோக்கு மேலே பிடிச்சிருப்போம்.
ம்.
மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துருங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். தூண்டியெல்லாம் சுற்றிட்டு விளாண்டு.
கட்டி போடு, கட்டி போடு மாப்பிள்ள.
சரி, இவ்வளோ நேரம் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்புவனத்துக்கு தாங்க வந்தோம். வந்துட்டு நானும் மச்சானும் வந்தோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப 2 மணி நேரமாக கம்மாயில் அலைஞ்சு தெரிஞ்சுட்டு எனக்குள்ளே தாங்க ஒரு சிலேபி கடிக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக கடிக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விளையாடுங்க. வாங்க ஜிலேபியை போடுவோம். தூண்டிலாம் ரெடியாக இருக்கு. அதான் வரல மட்டும் விட்டுக்குங்க சார்.
ம்.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நல்ல சிலேபிங்க. நட்டு நட்டு கண்டையாக கடிக்கிறாங்க. இது வந்து வையாத்துங்க. வையாத்தில் போட்ட போடுது இந்த போடலாம்.
இது.
இந்த கண்டை வரும்.
ம்.
நட்டு நட்டு கண்டை எப்படியா இருக்கு பார்த்தீங்களா? கொண்டு வருவாங்க. ரூபா போட்டாத்தேன் வருவாங்க.
ம்.
கூட்டமாக வந்து கூட்டமாக போட்டானே என்ன எழுத இருக்குங்க.
ஒன்று கலரே கெண்ட கலரே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கியா?
நட்டு நட்டு ஜிலேபியாக இருக்கிறேன். நான் முழு புழு போட்டேன் போயிடுச்சு. பெருசாகவே போடுவோம்.
ம். கொஞ்சம் பழுக்கிற வரைக்கும்
அது பெரிய கண்டை போனான்னு சொல்லுவார்.
போயிடுச்சுடா உள்ள.
சொல்லலையா?
ம்.
உள்ளே போயிட்டாங்க வந்தோடனே. இந்த இங்கே போடுறத எடுத்துருந்துச்சு அப்படியே வீடியோ துன்பா.
இவனுக்குள்ளே போட்டேன்னா மீன் அப்புறம் இது இங்கிட்டு அங்கிட்டு கலைஞ்சு கலைஞ்சு வந்துருமாப்ல.
இந்த போட்டுருங்க. போட்டு அது போட்டோன்னு என்ன வேணும் போகணும். ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா சிலேபி கடிக்காமல் ஒரு நேரம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். போட்டாச்சு.
வெள்ளை கண்டை. ஆ ம்
நல்லா என்ன இவ்வளோ போட்டாச்சு. இதே நல்லா தெரியுது மச்சான்.
நல்லா தெரியுது மாப்பிள்ள. இங்கே இழுத்து வர
நல்லா என்ன
தண்ணி 2-3 செல்லை வச்சுக்கிட்டு யோசிக்கிற மாதிரி இருக்கு. அது பேசாமல் நிற்கிற வலிக்கல பக்கத்து. என்ன மாப்பிள்ள
உள்ளுக்கு போயிடுச்சு. ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா கடிக்குதுங்க. ரொம்ப ஸ்குவாட். ஆ பெருவெட்டு கண்டை தாங்க. நல்லா பெரிய கண்டை, நல்லா மச்சான் அப்படியே வைங்க மச்சான். பெரிய கண்டை தாங்க, நல்லா லாக் ஆயிடுச்சு.
இழுத்தாலும் இழுத்தாலும் இருக்க மாட்டேன், உள்ளே போனாத்தேன்.
விளாடுதுங்க மச்சான். ஏய் டபுளுங்க ஏர் ஸ்குவாட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டபுள்.
ரொம்ப நேரத்துக்கு பிறகு நல்லா பிடிச்சிக்கவா.
மச்சான் உள்ளே போகிறது எடுத்துருங்க.
அடுத்து ரெண்டாவது டபுள். இவங்க பூரா மாட்டிக்கிடுவாங்க.
ம் ம்.
போட்டுருக்காங்க. தொங்குன்னு போட்டாங்க. கொத்தக்குன்னு போட்டால் டப்பு டப்புன்னு வந்துடும்.
பிச்சு வச்சுட்டு போகிறாளே.
கரண்ட் இருக்கு, பிடிச்சிருவோம். சரியா நல்ல நல்ல சின்ன சின்ன சிலேபியா கடிச்சாலும் நறுக்கு நறுக்குன்னு கடிக்குது. பொரிச்சு எடுத்துருச்சு.
ஆ.
நல்ல கண்டங்க, பெரிய கண்டை. நல்ல கண்டை. ரோஸுங்க.
ரோஸ் கண்டை.
என்னாச்சு? மூணு ஒன்றா வந்திருக்குமோ? சைடு போடுங்க ஸ்குவாட். சைடு போடு. கூட்டம் வந்துருச்சு மச்சான் எனக்குலாம்.
பெருங்கூட்டங்கள் வந்துருச்சு இருக்கு.
இந்த ஆண் ஸ்லேப் மச்சான். சரி மச்சான்.
புரியல.
இந்த ஆண் ஸ்லேப் ஸ்லேப் நல்ல ஸ்லேப்புங்க. வேற ஆ நல்லா கண்டா நறுக்குன்னு போட்டாச்சு. அது மாட்டுச்சு மச்சான். அது எங்கேயோ தெரிஞ்சிருச்சு. நல்லா கண்டங்க. இது நல்லா பெருக்கு மச்சான். எட்டு கண்டை. சரி ஃபோன் கொடுங்க. ஆ பாப்போம். அங்கிட்டு தான் மச்சான் ஃபோனு பயப்படக்கூடாது. மச்சான் அமுக்கிட்டான்னு சொல்லிட்டேன். அது பெருசு மச்சான், போச்சு மச்சான். பெருசு சிவப்பு கலர் தெரிஞ்சிச்சு. இந்த கண்டை தான் இருக்குமோ?
இது இதுதான் இருந்துச்சு.
இழுத்துட்டு போகிறாங்க மச்சான்.
ம்.
மறந்து இழுத்துட்டு போகிறாங்க. நல்லா கண்டாங்க, நல்லா ஊக்காயிடுச்சு கண்டை.
இதெல்லாம் நல்லா பொத்துருச்சு மச்சான்.
ம்.
நல்லா கண்டா ஏர் ஸ்குவாட். மச்சான்.
ம்.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா
வீடியோ ஆஃப் பண்ணவா?
இல்லை மச்சான், நம்ம பேசிட்டேன். ஏர் ஸ்குவாட் அவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் நம்ம வந்து. அப்படி ஒரு 6-7 கிலோக்கு மேலே பிடிச்சிருப்போம்.
ம்.
மறக்காம மசாலா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துருங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். தூண்டியெல்லாம் சுற்றிட்டு விளாங்க.
கட்டி போடு, கட்டி போடு மாப்பிள்ள.
சரி பயப்பட இவ்வளோ நேரம் உட்காந்து பிடிச்சிட்டு சரக்குன்னு ஓடிடுச்சுடா.
ஆமாம்.
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நானும் மச்சான் தான் வந்தோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சிலேபி இவ்வளோ சிலேபி பிடிச்சிருக்கோங்க. சிலேபி கண்டையா பாருங்க, நல்ல நல்ல கண்டதேன். ஒரு பார்த்தாலும் ஒரு 4-5 கிலோக்கு 6 கிலோ குறையாதுங்க கண்டை பூரா. இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் தூரம் அலைஞ்சு பார்த்தோம், மதுரைக்கு வந்தோம் திருப்புவனத்துக்கு. சரி வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம். மறக்காம மசாலா சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளா கண்டை எழுந்துட்டு விட்ருங்க. ஆ வச்சப்போ.
இதில் ஓட்டுவாங்க.